ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீல்ஸ் மேக்கரை வச்சு நம்ம vegetable Biryani நல்லா உதிரி உதிரியாக எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசி வச்சு தான் நான் வந்து பிரியாணி செஞ்சேன். நம்ம வந்து பச்சை பட்டாணியை ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சுட்டு அதை ஒரு குக்கரில் உப்பு தேவையான அளவுக்கு போட்டு வச்சுக்கலாம். தேவையான காய்கறி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிவிட்டு முன்னாடியே வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வந்து கழுவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம எல்லாத்தையும் அரைச்சி வச்சுட்டு ரெடி பண்ணிட்டா தான் நம்ம இதையும் மறக்காமல் நம்ம அதில் செய்ய முடியும், ஆட் பண்ண முடியும். மீல்ஸ் மேக்கரை வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஒரு சுடுதண்ணியில் ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அதை எடுத்து அந்த தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டா தண்ணி இந்த மாதிரி இல்லாமல் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அரிசியும் முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கலாம். எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு வந்து வேர்க்கடலை எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து நெய்யும் ஆட் பண்ணியாச்சு, 2 ஸ்பூனு. இதில் எதுவும் கடுகு ஆட் பண்ண மாட்டோம் பிரியாணி செய்யும்போது. பட்டை இலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு வெங்காயத்தை பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வந்து வதங்கலைன்னா டேஸ்ட்டு இருக்காது. அதனால் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் தக்காளியை இதில் சேர்க்கணும். தக்காளியும் நல்லா சேர்த்ததுக்கு அப்புறமா தான் புதினா கொத்தமல்லியை நம்ம அதில் சேர்க்கணும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி ஆகணும், ரொம்பவும் தீய விழக்கூடாது. இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு விழுதியும் அதில் நம்ம சேர்த்து வதக்கிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லியை கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். ரொம்ப நேரம் வதக்கணும் தேவையில்லை. அதுக்கப்புறமா நம்ம இது கூடவே வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன். நல்லா காயெலாம் வந்து வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பட்டாணியை நம்ம ஆட் பண்ணணும். ஒரு தடவை வந்து நம்ம காயை எடுத்து நம்ம பிடிச்சி பார்த்து இல்லைன்னா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா பட்டாணியை சேர்த்துக்கலாம்.
அப்புறமா நம்ம.
ஊற வச்சு வச்ச மீல்ஸ் மேக்கரை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம ப்ளைன் மிளகாத்தூளை வந்து சேர்த்துக்கலாம். நான் 20 கிராம் வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் 1.5 கிலோ அரிசி பாஸ்மதி அரிசிக்கு நான் 20 கிராம் வந்து ப்ளைன் மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கலர் பொடிலாம் வந்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்ந்தே அதுக்கு நமக்கு நல்ல கலர் கொடுக்கும். இதில் வந்து நம்ம கேசரி பவுடர்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் வந்து தண்ணி வந்து நான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலுமே வந்து நமக்கு வந்து தண்ணி பத்தாது. தம் கட்டும்போது அரிசி அரிசியாக இருக்கும். அதனால் வந்து ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கிளாஸ் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஊற வச்சு வச்ச பாஸ்மதி அரிசியை இதில் சேர்த்துட்டு அடிப்பிடிக்காத அளவுக்கு நம்ம அதை தொழவி விட்டுட்டே இருக்கணும். ரொம்பவும் அதிகமாக தொழவக்கூடாது, இல்லை உடஞ்சிரும். நல்லா வந்து ஓரளவுக்கு தண்ணி இல்லாமல் சுண்டினதுக்கு அப்புறமா அதில் புதினா தழையை சேர்த்துட்டு நல்லா தூவி விட்டுட்டு அது மேலே வந்து ஒரு பெரிய பிளேட்டை போட்டு மூடிட்டு கீழே வந்து நெருப்பே இல்லாமல் மொத்தமாக தள்ளிட்டு மேலே வந்து நெருப்பை வந்து மேலே அள்ளி வச்சு தம் கட்ட ஆரம்பித்தாச்சு. இதில் வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து தம் கட்டணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து வேகும். அதுக்கு மேலே போனாலும் வந்து சாதம் குழ குழன்னு ஆகிடும். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பல பலன்னு வந்திருக்கு. அரிசியாகவும் இல்லை, சாதம் வந்து ஒட்டாமல் நல்லா பல பலன்னு வந்திருக்கு. இதுக்கு நம்ம தயிர் வெங்காயத்தை நம்ம ரெடி பண்ணிவிட்டு அது கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இல்லை கத்திரிக்காய் கூட்டையும் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். மீல்ஸ் மேக்கரையும் பச்சை பட்டாணியும் போட்டுட்டு vegitable rice உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் சாப்பிட்டு பார்க்க வேண்டியதுதான். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.